Friends, Kerala lottery B T முப்பத்தி ஒன்று na Tamil lottery ஒன்று பன்னெண்டு ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒன்றாந்தேதி நம்ம வந்து கெஸ்ஸிங்கை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் இப்போ தான் முதல் வாட்டி நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாதத்தில் ஒன்றாந்தேதி, அதாவது நண்பர்களே நம்ம வந்து அதாவது பார்த்தீங்கன்னா நாம் நம்ம வந்து ஒரு என்டர்டைமிங் வீடியோவாக எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதாவது உங்கள் கணக்கிலே நம்ம கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்லேயே ஒத்து வந்தால் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. அதுக்காண்டி தான் நண்பர்களுக்கு முழுக்க முழுக்க நம்ம சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைபர், பி போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு சைபர், சி போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு. இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் போர்டு கெஸ்ஸிங்காக வந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடியது உங்கள் கெஸ்ஸிங்லேயும் தோதாச்சுன்னா நீங்கள் எடுத்து மேட்ச் பண்ணி விளையாடுங்க. நண்பர்களே, அதிகமாக ப்ளே பண்ணாதீங்க. அதிகமாக எப்பவுமே ப்ளே பண்ணாதீங்க. எதுக்காண்டி இது சொல்கிறீங்க கேட்டிங்கன்னா, நம்ம கொடுக்கக்கூடியது நாலு நம்பர் இல்லை ஏபிபிசி இதுதான் கொடுப்போம். அதில் வந்து உங்கள் கணக்கில் மட்டும் தோதாகிறத மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுக்காண்டி தான் நண்பர்களே நம்ம சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ டியில் கொடுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்பத்தஞ்சு, ரெண்டு எண்பத்தி நாலு, இரநூத்தி நாலு, இரநூத்தி அஞ்சு. அதே பார்த்தீங்கன்னா சைபர் காலத்தில் பார்த்தீங்கன்னா சை சைபர் எண்பத்தஞ்சு, சைபர் எண்பத்தி நாலு, சைபர் சைபர் நாலு, சைபர் சைபர் அஞ்சு. இதுதான் நம்ம எடுத்துக்கக்கூடியது கணக்கு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டுக்கு வந்து ஏ போர்டு வந்து ரெண்டை வச்சு எடுத்திருக்கோம், ஏ போர்டை வந்து சைபர் வச்சு எடுத்திருக்கோம். எது வந்து உங்களுக்கு தோது வருதோ அதை மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கில் வந்து தோதா ஆனால் மட்டும் நீங்கள் எடுங்க. ஏன்னா மாதத்தில் வந்து முதல் தேதி, அதுக்காண்டி தான் நம்ம வந்து மெயினாக சொல்கிறோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைபர் ரெண்டு தான் கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். நாளைக்கு நம்மளுக்கு ஒரு பிசியாவது பாஸ் ஆகும் நம்ம எதிர்பார்க்குறோம். பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். ஏபியில் பார்த்தீங்கன்னா ஏபி மட்டும் தான் கொடுத்துருக்கோம், ஏபி ஏசி மட்டும் தான் கொடுத்துருக்கோம். பிசி உங்கள் கணக்கில் வந்து வந்துச்சுன்னா நீங்கள் தனியாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. மேலே உள்ளதை வந்து பிசி எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏபி ஏசி மட்டும் தான் கொடுக்குறோம். ஏன்னா இதுலையாவது நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். பார்ப்போம். ஏபி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சைபர் இருபது சைபர் எட்டு டபுள் சைபர் சைபர் அஞ்சு சைபர் நாலு இருபத்தஞ்சி இருபத்தி நாலு. ஏசி பார்த்தீங்கன்னா சைபர் அஞ்சு சைபர் நாலு இருபத்தஞ்சி இருபத்தி நாலு. இதுதான் நண்பர்களே நம்ம எடுத்துக்கக்கூடிய கணக்கு. உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுக்க வேணாம். நண்பர்களே, அதிகமாக ப்ளே பண்ணாதீங்க. காசு போனால் நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம சம்பாதிக்கிற காசெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் விட்டா கண்டிப்பாக நம்மளுக்கு போகக்கூடிய காசு. அதுக்காண்டி சொல்கிறோம், ஒரு என்டர்டைமிங்காக எடுத்துக்கோங்க வீடியோ. கண்டிப்பாக வந்து கன்ஃபார்ம் நம்பராக எதிர்பார்க்காதீங்க. ஒரு பொழுதுபோக்கு மட்டும் பார்த்துட்டு உங்கள் கணக்கில் தோதாகிறத மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதிகமாக போட்டு நட்டம் ஆக வேண்டாம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தான் நம்ம வந்து மெயினாக சொல்கிறோம், நட்டம் மட்டும் ஆக வேண்டாம். அதுக்காண்டி தான் நம்ம மெயினாக சொல்லக்கூடியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெற்றியோட நாளைக்கு மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.